Chennai யில் கடந்த ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக இதுவரை 21 பேரை காவல்துறை கைது செய்துள்ளனர். சமீபத்தில் கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் என்ற குற்றவாளி போலீசார் விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போது அங்கிருந்து தப்பி ஓட முயற்சி செய்த போது போலீசார் என்கவுண்டர் செய்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அஸ்வத்தமன் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் ஆம்ஸ்ட்ராங்குடன் நெருங்கி இருப்பவர் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் மகள் முதலாவது பிறந்தநாள் விழாவில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட தமிழக இளைஞர் காங்கிரஸ் பிரமுகர் அஸ்வத்தமன் கலந்து கொண்டு தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிடம் புத்தகம் வழங்கும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. உடனிருந்து நண்பரை கொலை செய்தது மட்டுமல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்கின் 16வது நினைவு நாள் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டதற்கான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பலரும் உடனிருந்தே நண்பனை கொலை செய்தது மட்டுமல்லாமல் நண்பனின் 16வது நினைவு நாள் விழாவில் கலந்து கொண்டுள்ளார் என்றால் எவ்வளவு திருட்டுத்தனம் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர்.